Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.4ல மூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு சமவாய்ப்பு சோதனையில் A, B ஆகியவை ஒன்றையொன்று விலக்கும் நிகழ்ச்சிகள். மேலும் P of A இல்லை, அதாவது P of A பார்க்கு மதிப்பு நமக்கு கொடுத்துட்டாங்க. P of A union B இன் மதிப்பும் கொடுத்துட்டாங்க. எனில் P of B இன் மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. அதாவது கொடுக்கப்பட்ட இரண்டு சோதனைகள் வந்து ஒன்றையொன்று விலக்கும் நிகழ்ச்சிகள் எனில், ஒன்றையொன்று விலக்கும் நிகழ்ச்சிகள்னாலே நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா P of A intersection B, அதாவது P of A வெட்டு B, ரெண்டு நிகழ்ச்சிகளுக்கும் பொதுவான உறுப்புகள் எதுவுமே இருக்காது. இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு கணக்கில் P of B இன் மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. A union, அதாவது P of A union பிக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். P of A plus P of B minus P of A intersection பின்னு சொல்லி தெரியும். இந்த இரண்டு நிகழ்ச்சிகள் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட இரண்டு நிகழ்ச்சிகள் ஒன்றையொன்று விலக்கும் நிகழ்ச்சிகள். எனவே P of A intersection B மதிப்பு 0. இப்போ நமக்கு மற்ற மதிப்புகளில் P of A பாரின் மதிப்பு கொடுத்துருக்குறாங்க, P of A union பியின் மதிப்பு கொடுத்துருக்குறாங்க, P of பிக்கு கேட்டிருக்கிறாங்க. So P of A bar தெரியும் போது அதுலேருந்து P of ஏயின் மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். P of A பாரின் மதிப்பு நமக்கு கொடுத்துருக்குறாங்க 0.45. இதிலிருந்து நம்ம P of ஏயின் மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். P of A bar equal to 1 minus P of A. So P of A மதிப்பு நமக்கு வேணும்னா 1 minus P of A bar. So இது இந்த சைடு வந்துடும், இது அந்த சைடு போயிடும். So 1 minus P of A பாரின் மதிப்பு 0.45. ஸோ இதை வந்து கழிக்கும்போது 10க்கு 5 போகும்போது 5, 9க்கு 4 போகும்போது 5. ஸோ நமக்கு P of ஏயின் மதிப்பு இப்போ கிடைச்சிருச்சு 0.55. நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம் A மற்றும் B ஒன்றையொன்று விலக்கும் நிகழ்ச்சி. எனவே P of A intersection B வந்து 0. So P of A union பியில் இந்த மதிப்பு வராது. P of A union B equal to P of A plus P of B. P of ஏயின் மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் 0.55 plus P of பியின் மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். P of A union பிக்கு மதிப்பு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க 0.65. So P of B equal to 0.65 minus 0.55. இந்த நம்பர் இந்த சைடு மைனஸில் வந்துடும். ஸோ P of பியின் மதிப்பு 0.65லேருந்து 0.55 கழிக்கிறோம். ஸோ 0.10 அப்படின்னு சொல்லி P of பியின் மதிப்பு கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் P of A பார் மற்றும் P of A union பியின் மதிப்பு கொடுத்துட்டு P of பியின் மதிப்பு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கொடுக்கப்பட்ட இரண்டு நிகழ்ச்சிகள் ஒன்றையொன்று விலக்கும் நிகழ்ச்சிகள்ங்கிற குறிப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றையொன்று விலக்கும் நிகழ்ச்சிகள்ங்கிறதுனால P of A வெட்டு பியின் மதிப்பு 0ங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். P of A union B ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய இந்த மதிப்பு 0. P of A மதிப்பு கொடுக்கறதுக்கு பதிலாக P of A பாரின் மதிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பயன்படுத்தி P of ஏயின் மதிப்பை கண்டுபிடிச்சிட்டு P of A மற்றும் P of A union B மதிப்பை பயன்படுத்தி P of பியின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு.